நமக்கு வேண்டிய 4 குழந்தைகளை எடுத்து நடத்தவில்லை. ஒருவர் சிதம்பரம், ஒருவர் காரைக்குடி, இன்னும் 2 பேர் சென்னை. இங்கு மட்டும்தானா என்றால் ஈர இதயமான நாகை நாம் செல்ல வேண்டிய இடம். சுபிக்ஷா இந்த பேச்சு மன்றத்தில் உறவு சிறகில் எந்த சிறகை எடுத்து பறந்து வருகிறார் என்று உங்களைப் போல நானும் ஆவலோடு இருக்கிறேன். கைத்தட்டலோடு அரங்கத்திற்கு வாருங்கள். சுபிக்ஷா, முதல்ல உங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நீ எந்த ஸ்கூல்ல என்ன கிளாஸ் படிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி நாகப்பட்டினத்தில் தான் அந்த ஸ்கூல் இருக்குது. நான் வந்து 7வது படிக்கிறேன்.
யாரை பற்றி பேசலான்னு தெரிஞ்சுக்கலாமா?
தாய் மாமன்.
நானும் தாய் மாமா நிலையிலேருந்து ரசிக்க காத்துக்கிட்டு இருக்கேன்.
1000 உறவுகள் வந்தாலும், ஏன் அந்த ஆண்டவனே வந்தாலும் உலகம் தேடும் உன்னதமான உறவு எது தெரியுமா? தாய் மாமன் எங்கே என்றுதான். தங்கச்சிக்கு சீர் செய்யணும்னா தலைய கூட அடமானம் வைப்பான். அக்காவுக்கு சீர் செய்ய அகிலத்தையும் விற்பான். தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க, தாய் தந்தையே தெய்வம்னு சொல்லுவாங்க. தமிழினிக்க தத்துவங்கள் இருந்தாலும் தேன் தமிழில் புகழ் பாடும் தமிழகத்து பக்கம் வந்து உண்மையான உறவு நான் என்னன்னு கேட்டு பாருங்க. சும்மா அதிருமில்ல மாமா பேரு.
ம்.
எல்லைக்கு ஒரு காவல் தெய்வம் எழுந்து நின்று காவ காக்குற மாதிரி வீட்டுக்கு ஒரு தாய் மாமன் மார் தட்டி வந்து நிப்பான் நமக்கெல்லாம் முன்னாடி. வீரன் மாதிரி மீச வச்சிருந்தாலும் நம்ம முன்னாடி கோமாளியா வந்து நின்னு சிரிக்க வைக்கிறதும் மாமாதான்.
ஆ.
சொத்து பத்து எதுவும் இல்லாம ஏமாளியா வந்து நின்னு நம்மள அழ வைக்கிறதும் மாமாதான்.
சபாஷ்.
பிரச்சனைன்னு ஒண்ணு வந்தா மொத கேள்வி அப்பா என்ன கேட்பாங்க? நீ ஏன் அங்க போன அப்படின்னு கேட்பாங்க. அம்மா என்ன கேட்பாங்க? எங்கடா அடிபட்டுச்சு அப்படின்னு கேட்பாங்க. மாமா என்ன கேட்பாரு தெரியுமா? அடிச்சவன் வீடு எங்கடான்னு கேட்பாரு. அந்த கெத்து 1 கோடி ரூபா பணம் இருந்தாலும் ஊர் முழுக்க படையே இருந்தாலும் இன்னைக்கு எட்டி கூட பார்க்கலங்க. வம்பு பண்ணி வாய் பேசி 100 சண்டை போட்டாலும் உடன் பிறந்தவளை கை பிடிச்சி தார வாத்து கொடுக்கையில கண்ணுல தண்ணி தார தாரையா கொட்டும். அந்த தங்கச்சிக்கு பிறந்த புள்ள தான் புள்ளையோட தாய் மாமா மனசுல கொஞ்சம் வசந்துதான் நிக்கும்.
அடே.
அக்காவுக்கு ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், மொத ஆளா ஓடி போய் நிப்பான். அங்க அக்கா புருஷன் மதிக்கவே மாட்டாரு. அங்க போய் 3 நாளைக்கு தங்கியிருப்பான். அதனால சொரண்ட கெட்ட தாய் மாமே அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அம்மா அப்பா அதாவது லேசா சொல்லிருட்டோம், 3 நாளைக்கு வீட்டுக்கே வரமாட்டான்.
அதே அந்த அக்கா பொண்ணு ஒண்ணு ஏதாவது குறையோட பிறந்திருந்தா அதையும் ஏத்துக்கிட்டு அன்பா சுமக்கிறவன் தான் தரணி போற்றும் தாய் மாமன். முத முதல்ல சட்டை வாங்கி கொடுத்தது யாரு? மாமா தான். முத முதல்ல பேனா வாங்கி கொடுத்தது யாரு? மாமா தான். முத முதல்ல சைக்கிள் வாங்கி கொடுத்தது யாரு? அதுவும் மாமா தான். எல்லாத்தையும் முன்னாடி வாங்கி கொடுத்த மாமாவுக்கு முன்னாடி எல்லாமே பின்னாடி. சேலை தண்ணி தொட்டு வைக்கணுமா? மாமாவை கூப்பிடுங்க. பேரு ஒண்ணு வைக்கணுமா? மாமாவை கூப்பிடுங்க. பிறந்த முடி எடுக்கணுமா? மாமாவை கூப்பிடுங்க. காது குத்தணுமா? அதுக்கும் மாமாவே கூப்பிடுங்க. அதோட தாய் மாமனை சும்மா விட்டுருவாங்களா? பூ பெய்து விட்டாலே முதல் செய்தி என்ன? மாமாவை கூப்பிடுங்க. சீர்சனத்தை செய்யணுமா? அதுக்கும் அந்த இழிச்சவாய மாமாவையே கூப்பிடுங்க. கல்யாணம் முடிவாச்சு, 100 பவுன் ரெடியாச்சு, ஐயரும் வந்தாச்சு, ஓமகுண்ட வளர்த்தாச்சு.
ம்
1000 பேர் வந்தாலும் தாலி எடுத்து கொடுக்க மந்திரியே வந்தாலும் தாய் மாமா மாலைக்கு அப்புறம் தாங்க கல்யாண மாலையே. அந்த மாலையை போட்டுட்டு போறவன் தான். அதுக்கப்புறம் 5 வருஷம், 5 வருஷம் இல்லைங்க, அதோட சீனே க்ளோஸு. ஏன்னாக்கா அதுக்கப்புறம் தாய் மாமாட்ட செய்யறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. குழந்தை பிறந்ததும் முத முதல்ல வாங்குறதும் மாமா தான். நடவண்டி வாங்க 4 ஊர் அலைஞ்சதும் மாமா தான். பள்ளிக்கூடம் போகணும்னா விரல் பிடிச்சு நடந்ததும் மாமா தான். காலேஜ் போனாலும் கையை சச்சி வழி அனுப்பும் குழந்தையும் மாமா தான். ஒரு வயசு ஆயிடுச்சுன்னா தூக்கி போட்டு பிடிக்கிறதும் மாமா தான். 18 வயசுல சொல்றதை கேட்கலனா தூக்கி போட்டு மிதிக்கிறதும் மாமா தான். எவ்வளவுதான் செலவு செஞ்சாலும் இதெல்லாம் ஒரு செலவா அப்படின்னு கேட்கிற பாஸ்வேர்டு இல்லாத ஒரே பாக்கெட் நம்ம மாமாவோட பாக்கெட் தாங்க.
ம்
ஒற்றை வரியில் சொல்ல போனால் தாய் மாமன் என்பவன் தாயும் மாணவன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு
During the rare conjunction.